கோவில் கொடிகளில் மிருகங்களின் படங்கள் ஏன் பொறிக்கப்பட்டிருக்கின்றன? மூலவரனுடைய வாகனத்தை தான் அங்கே உருவங்களாக பொறித்திருப்பார்கள். புதனுடைய வாகனமாக யானையை குறிப்பிடுகிறார்கள். காகத்தினை தன்னுடைய கொடியிலே வைத்திருப்போர் தான் சனி என்கின்ற கிரகம் என்று சொல்லியிருப்பார்கள். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கோவில் கொடிகளில் மிருகங்களின் படங்கள் ஏன் பொறிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். ஆலயத்துல கொடி அப்படிங்கிறத எப்ப ஏத்துவா? அந்த பிரம்மோற்சவ டைம்ல அந்த துவஜாரோகணம்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி கொடிகளை ஏற்றுவார்கள். இது போக ஒரு சில ஆலயங்கள்ல பார்த்தோம்னா அந்த காவி நிறத்திலே கொடிகள் என்பது பறந்து கொண்டிருக்கும். இந்த கொடிகளிலே என்ன மாதிரியான, அதாவது மிருகங்களின் உருவங்கள் அப்படின்னு எடுத்துக்கிறத விட அந்த ஆலயத்தினுடைய மூலவர் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, அந்த மூலவரினுடைய வாகனம் எதுவோ, வாகனம்னு சொன்னாலே ஏதோ ஒரு மிருகமோ அல்லது பட்சியைத்தானோ வைத்திருப்பார்கள். அந்த மிருகங்களுடைய உருவத்தை தான், அதாவது மூலவரனுடைய வாகனத்தை தான் அங்கே உருவங்களாக பொறித்திருப்பார்கள். இந்த துவஜாரோகணம் ஏற்றும் போது நம்ம போய் பார்க்கலாம். அதான் கொடி ஏத்துறான்னு சொல்றோம் இல்லையா, ஒரு பிரம்மோற்சவம்னு வரும்பொழுது முதலாவது நாள் உற்சவமாக அந்த கொடியினை ஏற்றுவார்கள். ஒரு சிவாலயம் என்று வரும்பொழுது அதில் பார்த்தோம்னா அந்த கொடியிலே நந்தியினுடைய உருவம், அதாவது ஒரு காளை மாட்டினுடைய உருவமானது பொறிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா சிவபெருமானுடைய வாகனம் நந்தி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நந்தியினுடைய உருவத்தினை பொறித்திருப்பார்கள். அதே மாதிரி ஒரு பெருமாள் கோவில் அப்படின்னு வரும்பொழுது அங்க பார்த்தோம்னா அது கருடத்வஜம்னு சொல்லுவா. அதாவது கருடனை, அந்த கருட பட்சியை அங்கே அந்த கொடியிலே பொறித்திருப்பார்கள். ஏன்னா பெருமாளுடைய வாகனம் பிரதானமாக அந்த கருட வாகனம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஒரு பிள்ளையார் கோவில்ல கொடியேத்துறா அப்படின்னு சொன்னா அங்க பார்த்தோம்னா அந்த மூஷிகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மூஞ்சூரினை அந்த கொடியிலே படமாக பொறித்திருப்பார்கள். அதே மாதிரி அம்பாள் கோவில்ல கொடியேத்துறான்னு சொல்லி பார்த்தோம்னா அங்கே சிம்மவாகினி அப்படின்னு தானே அம்பாளுக்கு பேரு. அந்த கொடியில பார்த்தோம்னா அங்கே அந்த சிங்கத்தினை அந்த கொடியிலே உருவமாக பொறித்திருப்பார்கள். முதல்ல எதுக்கு சார் இதெல்லாம் அப்படின்னு சொன்னா, இந்த கொடி என்பதே அது ஒரு வெற்றியினுடைய அடையாளம் தானே. கொடி பறக்குது அப்படின்னு சொன்னா இந்த காலத்துல உன் கொடி தான் பறந்துகிட்டு இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லுவா தெரியுமா. உன்னுடைய கொடி ரொம்ப நல்லா சூப்பரா பறக்குதே அப்படின்னு சொன்னா அது நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதை சொல்வது தானே. அது ஒரு வெற்றியினுடைய அடையாளமாகவே பார்க்கப்படுகிறது. நம்ம தான் சேர சோழ பாண்டியர்லாம் கேள்விப்பட்டிருக்கோமே, அந்த சேரனுடைய கொடியிலே அந்த வில் என்கின்ற சின்னத்தை வைத்திருப்பார்கள். சோழர்களுடைய கொடியில பார்த்தோம்னா புலி அப்படிங்கிறது, புலி சின்னம்ங்கிறது இருக்கும். ஆனா பெரும்பாலும் பார்த்தோம்னா சோழ நாட்டிலே புலி அப்படிங்கிற ஒரு அந்த மிருகம் வசித்தது அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான். ஏன்னா சோழ நாடுங்கிறது காட்டுப்பகுதி கிடையாது, அது பெரும்பாலும் வயல் பகுதி தான். இருந்தாலும் அந்த சோழர்கள் வந்து அந்த புலியினுடைய வீரத்திற்கு ஒப்பானவர்கள் அப்படிங்கிறதுனால, அந்த புலி போல பாய்ந்து சண்டையிடுவார்கள் அப்படிங்கிறதுனால தானே அவர்களுக்கு அந்த புலிக்கொடியினை வைத்துக் கொண்டிருந்தார்கள். மீன் கொடியை வைத்திருப்பார்கள் பாண்டிய மன்னர்கள். அந்த மீனாட்சி அப்படிங்கிற அந்த மீன் மூலமாக தன்னுடைய கண்கள், அந்த மீன் கண்களின் மூலமாக ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறாள் மீனாட்சி என்பதனால தானே அவர்கள் அந்த மீன் கொடியினை வைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்படி அந்த கொடியின் மூலமாக நிறைய விஷயங்களை நமக்கு புரிய வைப்பார்கள். அவ்வளவு ஏன், நவ கிரகங்கள் என்று வரும்பொழுது கூட நவ கிரகங்களினுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுல கூட அந்த துவஜம் என்கின்ற வார்த்தை தான் பிரதானமான இடத்தினை பிடித்திருக்கும். துவஜம்னு சொன்னா கொடின்னு அர்த்தம். சூரியனுக்குரிய காயத்ரி பார்த்தோம்னா அஸ்வத்வஜாய வித்மஹே பாசகஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லியிருப்பா. அஸ்வம்னு சொன்னா குதிரை, அந்த சூரியனுடைய கொடியாக அந்த குதிரையை கொண்டு வந்து வைக்கிறார்கள். அந்த கொடியிலே அந்த குதிரை உருவத்தை தாங்கியவனே அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்பா. இதே மாதிரி தான் ஒவ்வொரு கிரகத்துக்குமே சொல்லியிருப்பா. சந்திரனுக்கு பார்க்கும்பொழுது பத்மத்வஜாய வித்மகே என்று துவங்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கு பார்க்கும்பொழுது வீரத்வஜாய வித்மகேன்னு தொடங்கும். புதனுக்கு பார்க்கும்பொழுது கஜத்வஜாய வித்மகேன்னு சொல்லுவார். அதாவது புதனுடைய வாகனமாக யானையை குறிப்பிடுகிறார்கள். யானை என்பதுதான் அறிவுள்ள மிருகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா தெரியுமா? அதாவது இந்த வைல்ட் animals அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த காட்டு மிருகங்களிலேயே மிகவும் அறிவான மிருகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது யானை என்பதுதான். அதாவது ஒரு மெச்சூரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஞானத்தை பெறக்கூடிய அந்த யானைங்கிறதுனாலதான் கஜத்வஜாய வித்மகே என்று புதனுக்கு சொல்லி இருப்பார்கள். ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்லுவா. ரிஷபத்வஜம் அப்படின்னு சொல்லி குருவிற்கு சொல்கிறார்கள். அந்த இந்த காளை மாட்டு உருவத்தினை தாங்கிய அந்த கொடியினை வைத்திருப்பவர் தான் குரு என்பவர் அப்படின்னு சொல்றார். அதே மாதிரி அஸ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் என்று சொல்லி இருப்பார்கள். சனிக்கு வரும்போது எப்படி தெரியுமா சொல்லியிருப்பா? காக்கத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாது என்று சொல்லி இருப்பார்கள். காகத்தினை தன்னுடைய கொடியிலே வைத்திருப்பவர் தான் சனி என்கின்ற கிரகம் என்று சொல்லி இருப்பார்கள். இதே மாதிரிதான் ஒன்னொன்னுத்துக்கு ராகுக்கு பார்க்கும் பொழுது நாகத்வஜாய வித்மகின்னு சொல்லியிருப்பார். ராகுவினுடைய கொடியிலே நாகம் என்பது இருக்கும் சொல்லியிருப்பார். கேதுவினுடைய கொடியிலே குதிரை என்கின்ற வாகனமானது இருந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு அந்த நவகிரகங்களினுடைய காயத்ரி மந்திரங்கள் பார்த்தாலே அங்கே அந்த கொடியை பற்றி பேசுகிறது. அவ்வளவு ஏன், நம்ம ஆலயத்துல போய் இந்த ஷோடச உபச்சாரம்ங்கிறது நடக்கும் தெரியுமா? பெரிய தீபாராதனை எல்லாம் பண்ணிட்டு இருப்பா தெரியுமா? அலங்கார தீபத்தினை காட்டுவார்கள். அதற்கப்புறம் 1 2 3 4 5 என்று விளக்குகளை வரிசையாக காண்பித்துக் கொண்டு வருவார்கள். கும்பஹாரத்தினை காண்பிப்பார்கள். அதனை தொடர்ந்து அந்த கொடை ஒன்று வைப்பா தெரியுமா? க்ஷத்ரம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லிட்டு கொடையை வைப்பார்கள். சாமரம் பீஜயாமி என்று சொல்லி அந்த சாமரத்தால், வெண் சாமரத்தால் விசிறுவார்கள். கடைசியா பார்த்தோம்னா அந்த உபச்சாரம் முடியும் பொழுது துவஜம் ஆரோபயாமி என்று சொல்லி ஒரு கொடியினை இப்படி இப்படி வைப்பா தெரியுமா? அந்த கொடியை வைக்கும்போது கூட ஒரு மந்திரத்தை சொல்வார்கள். கேதம் கிருண்வன்ன கேதவே பேஷோ மத்யா அபேஷதே என்று சொல்லி ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த கொடியினை கூட சமர்ப்பணம் செய்வார்கள். ஒவ்வொரு காலத்திலுமே அந்த ஷோடச உபசார பூஜை என்பது நடக்கும் பொழுது 16வது உபசாரமாக இந்த கொடியினை சமர்ப்பணம் செய்வதையும் வைத்திருப்பார்கள். ஆக அந்த கொடியிலே ஒரு மிருகங்களினுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது அந்த மூலவரினுடைய வாகனம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த வாகனங்களின் மூலமாகத்தான் நமக்கு பாதுகாப்பு என்பது கிடைக்கிறது என்பதையும் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற சந்தேகங்கள் உங்கள் மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.